Sri Ramajayam. Mani Talks அன்பர்களுக்கு என்னுடைய பூரண ஆசிகள், வணக்கங்கள். இப்பொழுது நான் ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர். என் பெயர் r mani என்ற பெயர். நான் astrology யில் முப்பத்தஞ்சு வருடங்களாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஜாதகம் கணித்தல், ஜாதகத்தை பலன் கூறுதல், முக்கியமாக ஆண் பெண் இருவருக்கு பொருத்தம் பார்த்தல் ஆகியவற்றில் பூரண நிமித்துவம் உள்ளவன். நான் இதுவரைக்கும் ஐயாயிரம் பேருக்கு கல்யாணம் செய்து வைத்திருக்கிறேன். என்னுடைய வரலாற்றில் எனக்கு வயது எழுபத்தஞ்சு ஆகிறது. இருந்த போதிலும் இதில் பூர்ணமாக ஈடுபட்டு மக்களுக்கு சேவை செய்யும் எண்ணத்தில் எனது மனதை கொடுத்துள்ளேன். இப்பொழுதோ நான் குரு பயிற்சியை பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஆறாவதாக சொல்லக்கூடியது kanni rasi. kanni rasi என்பது நம்முடைய ஜாதகத்தில் சொல்லக்கூடிய ராசியில் ராசிக்கு புதன் கிரகம் அதிபதியாகும். இந்த ராசிக்கு உத்திரம் மூணு பாதங்கள், அஸ்தம் நாலு பாதங்கள், சித்திரை ரெண்டு பாதங்களை கொண்டது கன்னியா ராசி. இப்பொழுதோ இந்த கன்னியா ராசிக்கு இந்த குருவானவர் பத்தாம் இடத்தில் வருகின்றார். இந்த கன்னியா ராசிக்கு இந்த குருவானவர் பாதகாதிபதி ஆகும். ஆகவே பதினொன்றாம் இடத்தில் குரு வந்தாலும் அவர் பூரண பலனை கொடுப்பார் என்பது சந்தேகம். ஆகவே பத்தாம் இடத்தில் நல்ல அந்த குருவானவர் வரும்போது தேக ஆரோக்கியம் கெடுதலும் தேக ஆரோக்கியத்தை நாசமாக்கும். பல வழிகளிலும் களைப்பு, புத்திராதி மரணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவை இந்த ராசிக்காரர்கள் மேலும் இந்த பூர்ணமாக இந்த ராசிக்காரர்கள் குரு பகவானை வழிபட வேண்டும். மேலும் பத்தாம் இடத்தில் இந்த குருவான வரும்போது பதவியை இழக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் மிக சில துல்லியமான கஷ்டத்தை அனுபவிக்க நேரிடும். அதிலிருந்து விடுதலை பெற குரு பகவானை வழிபட வேண்டும். அடுத்ததாக இவர் இந்த ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் வருகிறார். ரெண்டாம் இடத்தில் வரும்போது தனபாக்கியம், தனவிருத்தி, தனத்தின் நல்ல ஒரு பற்றுதல், பணம் தெரி கண்ணுக்கு தெரியாமல் பணம் வருதல் ஆகிய தன்மைகள் ஏற்படும். நல்ல அதிர்ஷ்டமும் உண்டாகும். மேலும் குடும்பத்தில் நல்ல செழிப்பு ஏற்படும், வாக்கு பலிதம் ஏற்படும். அடுத்ததாக நாலாம் இடத்தில் இந்த குருவானவர் பார்க்கப்படுவதால் வியாபாரத்தில் பற்றுதலும் வித்தையில் மேன்மையும் கல்வியில் நாட்டமும் உயர்கல்வி படிக்கும் விஷயமும் வெற்றியாகும். மேலும் இந்த நம்ம வீட்டில் குழந்தைகள் அவர்களுக்கு நல்ல படிப்பு ஏற்படுவதற்கு இந்த தாய தந்தை என்று சொல்லக்கூடிய அவருக்கு ஏற்படும் வாய்ப்பு ஏற்படுகிறது ஏற்படுகின்றது. மேலும் நல்ல வித்தைந்து நல்ல நல்ல கோர்ஸ் சேரலாம். மேலும் நல்ல ஒரு வீடு வாங்கும் யோகமும் நல்ல ஒரு சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக ஆறாம் இடத்தில் இந்த குருவானவர் பார்க்கப்படுகிறார். இந்த ஆறாம் இடத்தில் குருவான் பார்ப்பது சத்துருக்கள் ஒழிதலும் சத்துருக்களால் ஏற்படும் தீமைகள் ஒழிதலும், மேலும் இந்த உடலில் வியாதி நாசமும், மேலும் புது வாகனம் வாங்கும் யோகமும், மேலும் மக்களுக்கு நன்மை செய்யும் எண்ணமும் ஏற்படும். அடுத்ததாக இந்த இந்த ராசிக்காரருக்கு இந்த குருவானவர் பாதகாதிபதியாக இருப்பதால் இவர்கள் குரு பகவானை வழிபட்டு அமோகமாக இருக்க பிரார்த்திக்கின்றோம். இந்த ராசிக்கு, அதாவது இந்த ராசி என்பது உபய ராசி என்று பெயர். இந்த உபய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி பாதகாதிபதி என்று சொல்லப்படும். இவர் அந்த கிரகம் ஜனன காலத்திலோ கோச்சார பலனிலோ அந்த குருவானவர் நல்ல இடத்தில் வந்தாலும் அவர் நல்லதை செய்ய மாட்டார். ஆகவே நல்லதை செய்யாதவரை நாம் நல்லது செய்ய செய்ய வைக்க வேண்டும். அதற்காக நாம் குரு பகவானை பிரார்த்தனை செய்வது மிக மிக முக்கியம். அப்படி பிரார்த்தனை செய்யும்போது நமக்கு அனுகூலமான பலன்களை கிடைக்கும். ஆகவே அவர்கள் குரு பகவானை பிரார்த்தனை செய்த வேண்டும். குருவுக்குள்ள காயத்ரி விஷபத்வஜாய வித்மஹே கிரீணிகஸ்தாய தீமிஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை தினந்தோறும் பாராயணம் செய்ய வேண்டும். முடிந்தால் குரு கிரகத்துக்கு போயிட்டு வரணும், ஆலங்குடி சென்று வரலாம். ஆகவே குரு பகவானை வழிபட வேண்டிய அவசியம் ஆகும். அதனுடைய மந்திரம் மந்திரபூர்வமாக ஒருவரிடம் மந்திரத்தை தெரிந்து கொண்டு அது தினந்தோறும் பாராயணம் பண்ணலாம். இந்த செய்தால் நமக்கு சந்தோஷம் ஏற்படும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.